அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுக்கு மிகவும் சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். அது என்னவென்று சொன்னால், இன்றிலிருந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியுள்ளது. இது இந்த விடயம் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதன் அடிப்படையில் இப்போதைய நேரப்படி மூணு முப்பது லட்சத்தை தாண்டி வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றதோடு, குறிப்பாக கிட்டத்தட்ட பத்து வீதத்துக்கும் அண்மித்த வகையில் அந் வாக்கு வீதம் இருப்பதனால் எட்டு சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்கு பெறும் பட்சத்தில் அந்த கட்சி அங்கீகரிக்கப்படும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். அந்த அடிப்படையில் அந்த எட்டு வீதத்தை தாண்டி நாம் தமிழர் கட்சி நெருக்கி பத்து வீதத்தை தொட்டதன் காரணமாக இன்றிலிருந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியுள்ளது. இனி நாம் தமிழர் கட்சியை வந்து யாரும் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தையோ அல்லது அவர்களை எள்ளி நகையாடும் விடயம் இனி நடைபெற மாட்டாது என்பது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம்தான். அந்த அடிப்படையில் இன்னும் வாக்குப்பதிவு எண்ணிக்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தற்போது உள்ள சூழலில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருப்பது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம்தான். நன்றி, வணக்கம்.